ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? எங்கள் டீச்சரை வந்து எங்கள் புக்கில் வண்ணக்குமிழின்ட்டு ஒரு பாடம் இருந்துச்சு. அதை பாடம் நடத்துனாங்க. அதில் ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் கொடுத்தாங்களா, அதான் டீச்சர் வீட்டு ஹோம்ஒர்க்காக கொடுத்தாங்க. எத்தனை டைம்ஸ் தெரியுமா? த்ரீ டைம்ஸ். பாருங்க, என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்க சரியா? வண்ணக்குமிழினா உங்களுக்கு என்னதுன்னு தெரியுமா? தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? நான் லாஸ்ட் வந்து சொல்கிறேன் வண்ணக்குமிழினா என்னதுன்ட்டு. வாங்க, எங்கள் அம்மா பதில் சொல்லுவாங்க, நான் அதுக்காக அம்மா கொஸ்டின் ஆன்சர் சொல்லுவாங்க, நான் பதில் சொல்வேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க.
வண்ணக்குமிழி எங்கெங்கே பயணம் செய்தது?
வண்ணக்குமிழி நெற்றில், மூக்கில், காதில், தோளில், வயிற்றில் வயிற்றில் கால்களில் பயணம் செய்தது.
வண்ணக்குமிழி எவ்வாறெல்லாம் பயணம் செய்தது?
நடந்து வந்தது, சறுக்கி வந்தது, வளைந்து வந்தது, வழுக்கி வந்தது, உருண்டு வந்தது, ஓடி வந்தது. நான் இப்ப வண்ணக்குமிழினா என்னதுன்ட்டு தெரியுமா? அது நம்ம குளிக்கும் போது சோப் போடுவாள, அது நொரன்னா அதுக்கே இந்த பேர் வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? நான் இப்ப சொல்றேன் சரியா? அதுக்கு என் எப்படி பேர் வந்துச்சுன்ட்டு. சோப் போடும் போது அது நுரைய கொஞ்சம் கொஞ்சம் கலர் கலரா இருக்கும்ல, அதான் வண்ணக்குமிழின்ட்டு பேர் வந்துச்சு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.